வணக்கம். சின்னஞ்சிறு கண்ணசைவில் அத்தியாயம் 29. நடு இரவில் வந்து நின்ற தன் மகனையும் மருமகளையும் கண்ட பெற்றவர்கள் புரியாமல் திகைத்தனர். டேய் என்னடா என்னாச்சு? போய் ஒரு வாரம் தான் முடிஞ்சிருக்கு, அதுக்குள்ள வந்துட்டீங்க, எதுவும் பிரச்சனையா? சித்ரா சற்று பதட்டத்துடனே கேட்க, அம்மா நாளைக்கு நவம்பர் 11, ஏன் எனக்கு யாருமே ஞாபகப்படுத்தல? இந்த நேரம் ஏம்மா எங்களை அனுப்பி வச்சீங்க? அகில், அதுக்காக இந்த நடுராத்திரியிலே வருவ, வரும்போது ஏதாவது ஆகியிருந்தா என்ன இருக்கும்? அறிவிருக்காடா இல்லையாடா உனக்கு என்று ஜெயபிரகாஷ் கோபத்துடன் கத்த மதியோ அவர்கள் பேசுவதைக் கண்டு புரியாமல் நின்றாள். டே கண்ணா, உனக்கு எதுக்கு தொந்தரவு பண்ணணும்னு தாண்டா நாங்க சொல்லல. நீ இப்பதான் வளர் கூட தனியா முதல் முறையா வெளியே போயிருக்க, அதாண்டா ஞாபகப்படுத்தல என தன் மகனின் கன்னத்தில் கை வைத்து கொண்டு அன்புடன் சித்ரா உரைத்தார். சரிடா அகில், நீ முதல்ல வளர கூட்டிட்டு உள்ள போ, நாங்க எல்லாரும் ஏற்பாடு பண்ணிட்டோம் நாளைக்கு. பாவம் வளர் எவ்வளவு சோர்ந்து போயிருக்கா பாரு என்று தன் மருமகளை பார்த்து கூறிய ஜெயபிரகாஷ் இருவரையும் மாடிக்கு அனுப்பி வைத்தார். அவர்கள் இருவரும் மேலேற பெற்றவர்கள் இருவரும் தங்களின் அறைக்குள் நுழைந்தனர். அவர்கள் பேசுவதை குழப்பத்துடனே கேட்டவள் படியேறிக் கொண்டிருந்த அகிலனிடம் கேட்க ஆரம்பித்தாள். அகில், நாளைக்கு என்ன நாள்? நீங்க ஏன் எல்லாரும் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க? அவனின் பின்னே நடந்தவாறு கேட்க அவனோ அமைதியாக பால்கனி நோக்கி சென்றான். மதியும் புரியாமல் அவனின் பின்னே செல்ல பூட்டி கிடந்த அந்த அறையை திறந்து உள்ளே சென்றான் அகிலன். படுக்கையில் சில பொம்மைகள், விளையாட்டு பொருட்கள் என்ற அந்த அறை முழுவதும் கிடக்க 4 அடி உயரத்தில் அகிலனின் சிறுவயது போட்டோ மாலையுடன் இருந்தது. தன் கணவன் தன் முன் உயிருடன் இருக்கும்போது அவனது போட்டோவிற்கு மாலை அணிந்திருப்பதைக் கண்ட வளரோ அதிர்ச்சியுடன் அகிலனை கண்டார். அவன் விழிகளில் கண்ணீர் வழிந்தோடியது. அகிலனின் கண்ணீரை முதல் முறை கண்டவள் அகில் என்றவாறு அவன் அருகில் நெருங்க ருத்ரா என கத்தியவாறு தரையில் அமர்ந்தான் அகிலன். அவனின் கதறலை கண்டவள் அந்த அறையை சுற்றிலும் காண இரட்டையராய் இருந்த அகிலனின் மற்றும் இன்னொருவரின் சிறுவயது போட்டோ அங்கே பல தொங்கவிடப்பட்டிருந்தது. அதன் பின்னே அனைத்தும் புரிய அகில் என்றவாறு கணவனின் அருகில் அமர அவன் கைகளை ஆறுதலால் பற்றினாள். மனைவியின் மடியில் தலை சாய்ந்தான் அகிலன். ஹே ருத்ரா, என்னை விட்டு போன ஏன் ருத்ரா சொல்லு ருத்ரா ருத்ரா புலம்பியவாறே கதற இலா இறந்த அன்று ஆறுதல் இன்றி தான் தவிப்பது போலவே இப்போது அகிலன் தவிக்க அவன் மனதில் இருக்கும் வலியை உணர்ந்தவளோ கணவனின் தலை கோதினாள். அகில் அவனை அழைக்க, ருத்ரனும் நானும் ட்வின்ஸ், இதுதான் எங்களோட ரூம். நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது மாடிப்படியிலிருந்து கீழே விழுந்து இறந்துட்டான். என் கூடவே இருப்பான், என்னோட பெஸ்ட், எனக்கு சின்ன வயசுலேருந்து எல்லாமாவே அவன் தான் இருந்தான். நாளைக்கு அவனோட நினைவு நாள். ருத்ராவின் நினைவில் அவனை பற்றி அகிலன் கூறினான். கணவனின் தலையை வருடியவாறு அகிலன் கூறிய அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தாள் வளர்மதி.
ருத்ரனின் நினைவில் புலம்பியவாறு வளர்மதியின் ஆறுதலால் பயணம் செய்த அலுப்புடன் நித்திரைக்கு சென்றான் அகிலன். அகிலனின் உறக்கத்திற்கு சென்றதை உணர்ந்தவள் கணவனின் தலையை தரையில் வைத்து மெல்ல எழுந்து படுக்கையில் இருந்த தலையணையை எடுத்தாள். அவனுக்கு அதனை வைத்து அங்கிருந்த ஏசியை ஆன் பண்ணிவிட்டு பெட்ஷீட்டை எடுத்து போர்த்தினாள். மணியை பார்க்க அதுவோ நள்ளிரவு 2 காட்டியது. அங்கிருந்த பொருட்கள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக பார்க்க தன் நேரத்தை செலவிட்டாள். ஸ்கூல் யூனிஃபார்ம், அவர்கள் வரைந்த டிராயிங், விளையாட்டு பொருட்கள், சிறு வயதில் வாங்கிய பரிசு பொருட்கள் என அனைத்தையும் கண்டவாறே இருந்தாள் வளர்மதி. மறுநாள் கதிரவன் தான் இருக்கும் இருப்பிடத்தை காட்ட கிளம்பிக் கொண்டு வளர் அகிலன் இருவரும் கீழே வர அவர்களுக்காக கீர்த்தி, வேந்தன், பாட்டி, பெற்றவர்கள் என அனைவரும் காத்திருந்தனர். மாமா திதி கொடுக்க எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு என்று வேந்தன் உரைக்க சரி என்றவாறு அனைவரும் வீட்டிலிருந்து கிளம்பினர். பல மணி நேரம் பயணத்திற்கு பிறகு ஒரு சிவன் கோயிலுக்கு செல்ல அங்கிருந்த குளக்கரையில் ஐயருடன் காத்திருந்தான் எழிலரசன். அதன் பின் செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்ய அகிலனும் ஜெயபிரகாஷும் ருத்ராவின் போட்டோவை பார்த்தவாறு ஐயர் கூறிய மந்திரத்தை அப்படியே கூறினர். பிண்டத்தை அங்கிருந்த குளக்கரையில் கரைத்து நீரில் மூழ்கி வர காலையிலிருந்து அகிலன் யாரிடமும் பேசாமல் அமைதியாக இருப்பது வளர்மதியை என்னவோ செய்தது. அனைவரும் சேர்ந்து அங்கிருந்த சிவனை வழிபட்டு சிறிது நேரம் அமர கணவனின் அருகில் அமர்ந்தாள் வளர்மதி. தன் கையில் வைத்திருந்த அவனின் சட்டையை கொடுத்தவள், அகில், are you okay என்க அவனோ பதில் கூறாது அதை வாங்கி கொண்டு எழுந்து சென்றான். வளரு, இன்னைக்கு ஒரு நாள் அவன் யார்கிட்டையும் பேசவும் மாட்டான், சாப்பிடவும் மாட்டாமா. அவன் நினப்பு முழுக்க முழுக்க ருத்ர மேல மட்டும்தாம்மா இருக்கும் என்று அவளின் மாமியார் சித்ரா உரைக்க அமைதியாக கேட்டுக்கொண்டாள். அதன் பின் அனைவரும் வீட்டுக்கு செல்ல அகிலனோ தன் அறைக்குள் நுழைய மாலை நேரம் கீர்த்தியை மட்டும் அழைத்து கொண்டு கிளம்பினான் வேந்தன். காலை உணவு மதிய உணவு மறுத்த அகிலனின் செயலை நினைத்த வளர்மதி மனம் தாங்க முடியாமல் அவனுக்காக பாலை மட்டும் சூடு பண்ணி எடுத்துக்கொண்டு மாடி ஏறினாள். அதை கண்ட அவளின் மாமியார் சித்ரா தடுக்க போக அவரை வேண்டாம் என்றார் ராஜலட்சுமி பாட்டி. நிச்சயமாக அவன் பால்கனியில் தான் இருப்பான் என்பதை அறிந்தவளோ அங்கே செல்ல அவன் நினைத்தது போலவே அங்கே இருந்தான் அகிலன். அகில் ப்ளீஸ், நீங்க பேசலனாலும் பரவாயில்ல, இந்த பாலை மட்டும் குடிச்சிருங்களேன் என்றவாறு அங்கிருந்த டேபிளில் வைத்து விலக மனைவியின் கரங்களை பற்றி தடுத்து நிறுத்தினான். தன் கரங்களை பற்றியதும் திரும்பியவள் என்ன அகில் என்க மனைவியை இழுத்து தன் நெஞ்சில் சாய்த்தவன் அவளின் தலையை வருடி கொண்டு, 10 மாசத்துக்கு முன்னாடி இள இறந்த போது நீயும் இப்படித்தானே அதிக வலியை அனுபவிச்சிருப்ப மென்மையாய் கேட்க, இளா இறந்த நொடி தான் பட்ட வேதனை கண்முன் தோன்ற ம் என்றவளோ விழிகளில் கண்ணீரோடு கணவனின் நெஞ்சில் ஒட்டினாள். மனசுல ஏதாவது கஷ்டம் இருந்தா என்கிட்ட வெளிப்படையா சொல்லிரு மதி, மனசுல வச்சிருக்காத, அது எவ்வளோ பெரிய வலின்னு எனக்கு தெரியுமா? அன்னைக்கு இளாவோட முகத்தை கடைசியா பார்க்கணும்னு நினைச்சேன். ஆனா அதற்கு மேல் வளர்மதியால் கூற முடியாமல் கதற அவன் அணைப்பு மட்டுமே அவளை சரி செய்தது. நாட்கள் விரைந்தோட அகிலனோ தன் தொழிலில் கவனமாகவே இருக்க அவனுக்கு எப்போதும் போல் உதவி கொண்டிருந்தாள் வளர்மதி. தன் மனதில் அகிலன் இருப்பதை உணர்ந்தாலும் அவனிடம் கூற முடியாமல் மனதில் ஏதோ ஒன்று தடுக்க தவித்தாள். சுதிக்கிட்டிக்கு இப்போது 9வது மாதம் நடக்க அவள் வளகாப்பிற்கு நாள் குறித்து அதற்கான ஏற்பாடுகளும் நடைபெற ஆரம்பித்தது. வளகாப்பு நாளும் வர வேந்தனின் வீட்டிற்கு செல்ல அனைவரும் கிளம்ப ஆரம்பித்தனர். திருமணம் முடிந்து 4 மாதங்களுக்கு பின் இப்போதுதான் புடவை கெட்ட கண்ணாடியின் முன் வந்து நின்றாள் வளர்மதி. தன் அத்தை தந்துவிட்டு சென்ற மல்லிகைப்பூவின் பின்னலிட்ட கூந்தலில் சூடினாள். அதே நேரம் பட்டு வேட்டி சட்டையில் உள்ளறையிலிருந்து வெளியே வந்தான் அகிலன். மதி போகலாமா என்றவாறு நிமிர ம் என்றவாறு திரும்ப இருவரும் ஒருவரையொருவர் தாங்கள் அணிந்த உடையை பார்த்து கொண்டனர். திருமணத்தன்று அவன் பட்டு வேட்டி சட்டை அணிந்திருந்தாலும் தான் அன்று காணாததை நினைத்தவள் இப்போது காண முயல அவனின் பார்வை தன்மேல் இருப்பதை உணர்ந்து தலை குனிந்தாள். மனைவியின் அருகில் வந்தவன், நீ அடிக்கடி இப்படி புடவை கட்டுறியா ப்ளீஸ் தன்னவளிடம் கெஞ்ச மெல்ல நிமிர்ந்து கணவனின் விழிகளை கண்டவள் ஏன் என்றாள் வளர்மதி. நான் இதுக்கு முன்னாடி இவ்வளோ அழகா புடவை கட்டி யாரையும் பார்த்ததே இல்லை, அதான். அவன் கூறியதை கேட்டு புரியாமல் விழிக்க, இவ்வளோ அழகா நீட்டா எப்படி உன்னால மட்டும் மடிப்பு வைக்க முடியுது? நீ நடக்கும்போது கீழே உள்ள அந்த மடிப்பு உன் கால் கொலுசு ஓசைக்கு அப்படியே அசையுது. நான் முத முறையா வேந்தனோட கல்யாணத்துல தான் உன்னை புடவையில பார்த்தேன், அப்பவே பிடிச்சிருந்தது உன்னை. ஆனா நான் நினைச்சு கூட பார்க்கல நீ என் பொண்டாட்டியா வருவேன்னு. கீர்த்தியும் பாட்டியும் நீ தான் பொண்ணுன்னு சொல்லும்போது நான் எப்படி இருந்து தெரியுமா? மறுநாள் உன்னை பார்க்காம ஒரு நொடி கூட என்னால் இருக்க முடியல. கியூட்டா இருக்க மதி, அழகான புருவத்தை இன்னும் அழகாக்குது உன்னோட அந்த சின்ன கோபுரப்பட்டு. ஆனா உன்னே ஒண்ணுதான் குறையுது என்றவனோ அருகிலிருந்த குங்குமத்தை பார்க்க அவள் பார்வையும் அதனை தொடர்ந்தது. அதனை எடுத்தவன் மனைவியின் கரங்களில் தர புரியாமல் விழித்தாள் வளர்மதி. அம்மா வச்சுக்கிற மாதிரி நீயும் நெத்தியில வச்சுக்கோ ஏன் இந்த பொட்டை, அப்பதான் அழகா இருப்ப. ஆமா நீ ஏன் அப்படி வச்சதே இல்ல? அவளோ அமைதியாக வாங்கி கொண்டு கண்ணாடியின் முன் நின்று அதனை தன் நெற்றி வயிற்றில் முதல் முறையாக வைத்தாள். புன்னகை தவழும் முகத்துடன் தன்னவனின் பின் நின்று கண்டான் அகிலன்.
இப்பதான் சூப்பரா இருக்க என்க கண்ணாடியின் பின்பத்தில் தன்முகம் காண நெற்றியில் வைத்த குங்குமம் தன்னை மேலும் அழகாக்கியதைப் போல் உணர்ந்தாள் வளர்மதி. அதே நேரம் அகிலனின் கைபேசி ஓசை எழுப்ப தன் தந்தையிடம் இருந்து வருவதை உணர்ந்தவன், சரி வா போகலாம், நேரமாச்சு என்றவாறு மனைவியை அழைத்து கொண்டு சென்றான். அவள் மனம் முழுவதும் இப்போது தன்னிடம் அகில் கூறியதையே நினைத்தது. இருவரும் தம்பதியராய் கீழே இறங்கி வர அங்கிருந்த மூவருமே அவர்கள் பொருத்தத்தைக் கண்டு ஆச்சரியப்பட்டனர். அதன்பின் அனைவரும் வேந்தனின் வீட்டிற்கு கிளம்ப காரினை ஓட்டும் போது மிரர் வழியாக அடிக்கடி தன் மனைவியை பார்த்து கொண்டான் அகிலன். வேந்தனின் வீட்டில் அனைவரும் இறங்க தன்னவள் மனம் இப்போது என் நிலையில் இருக்குமோ என நினைத்து கலங்கினாள் அகிலன். அவளோ வாசலில் நின்று வேந்தன் எழிலை கண்டு புன்னகை பூத்தாள். அவர்கள் வந்ததை அறிந்த ரத்னா திருமுருகன் இருவரும் வெளியே வந்து வரவேற்க அனைவரும் அதை ஏற்று உள்ளே செல்ல சற்று தயங்கினாள் வளர்மதி. அவளின் நினைவுகளோ இது இலாவின் வீடு என்ற நினைப்பு மட்டுமே இருந்தது. அதை கண்ட அகிலன் மனைவியின் கரம் பற்ற, வாமா வளர்மதி, இப்போதான் என் வீட்டுக்கு முத முறை வர, இது உன் பிறந்த வீடா நினைச்சுக்கோ வாமா என ரத்னா அழைக்க அவளோ கணவனை கண்டாள். தன்னவளை தோளோடு அணைத்து சந்தோஷமாக வீட்டுக்குள் அழைத்துச் செல்ல அதை கண்ட வேந்தன் மன நிறைவுடன் வந்தவர்களை வரவேற்றான். அதன் பின் கீர்த்தியை அலங்கரித்து அவள் அறையிலிருந்து அழைத்து வந்து அவளுக்காக சடங்கினை செய்ய ஆரம்பித்தனர். சீமந்த பாட்டு ராஜலட்சுமி பாட்டி பாட முதலில் ரத்னா தங்க வளையலிட்டு சந்தனம் பூசி தொடங்க மற்ற அனைவரும் அவளுக்கு சந்தனம் பூசி வளையலிட்டனர். தாய்மையின் பூரிப்பில் களைப்பு இருந்தாலும் அதையும் மீறி தன் மனைவி அழகாய் தெரிய அவளையே கண்டவாறு இருந்தான் வேந்தன். டேய், உன் தங்கச்சிக்கு நீ என்ன செய்ய போற? ராஜலட்சுமி பாட்டி தன் பேரன் அகிலனை கண்டு கேட்டார். இந்த வாழ்க்கை எனக்கு கொடுத்ததே அண்ணன் தான், இதுக்கு மேல அண்ணன் எனக்கு என்ன செய்யணும்னு சொல்லுங்க பாட்டி. கீர்த்தி வேந்தனை பார்த்தவாறு தன் பாட்டியிடம் சந்தோஷமாக உரைத்தாள். நான் தாய்மாமா ஆக போறேன், அப்படி இருக்கும்போது என் தங்கச்சிக்கு செய்யாமையா இருப்பேன் என்று அகிலன் தன் மனைவியை காண கீர்த்தியின் முன் வைத்திருந்த தாம்பாளத்திலிருந்து ஒரு பாக்ஸை எடுத்தாள் வளர்மதி. அதை திறந்தவள் அதிலிருந்த வைர வளையலை எடுத்து அகிலனிடம் கொண்டு வர, போ நீயே போய் போட்டு விடுமதி என்றான் அகிலன். அவளோ தயங்கிக் கொண்டு தன் மாமியாரை காண அவரும் அதையே கூற கீர்த்திக்கு அதனை போட்டுவிட்டாள். அதன் பின் செய்ய வேண்டிய அனைத்தையும் செய்து முடிக்க சீமந்த சாப்பாட்டையும் முடித்து கீர்த்தியை அழைத்து கொண்டு கிளம்ப ஆரம்பித்தனர். அவளோ பிரிவினை நினைத்து தவிப்புடன் வேந்தனை காண அவனோ சந்தோஷமாக அவளுடனேயே வந்தான். அதன் பின் நாட்கள் செல்ல கீர்த்திக்கு குழந்தை பிறக்க இன்னும் 20 நாட்களே இருக்க அவளோ வெகு சோர்வாகவே இருந்தாள் எப்போதுமே.
கீர்த்தி வீட்டில் இருப்பதால் அவளது பேச்சு துணைக்கு பாதுகாப்புக்கும் பாட்டி, சித்ரா, மதி அனைவருமே அருகிலேயே இருந்தனர். அகிலனும் மதி அலுவலகம் வராததை கண்டுகொள்ளவே இல்லை. தன்னிடம் அவள் மனதில் இருப்பதை கூற முடியாமல் தவிப்பதை உணர்ந்த அகிலன் அவளாகவே கூற வரும் வரை காத்திருந்தான். மாலை நேரம் பாட்டியும் சித்ராவும் கோவிலுக்கு சென்றிருக்க ஏனோ அன்று கால்வலி அதிகமாகவே வலிப்பதை உணர்ந்த கீர்த்தி அதனை வளர்மதியிடம் கூறினாள். அவளோ சிறிது நேரம் பாதம் பற்றி மென்மையாய் அழுத்திவிட, சாரி வளரு, என்னால உனக்கு கஷ்டம்ல என்க. எனக்கு என்ன கஷ்டம், நீங்க தான் ரொம்ப பாவம் என்றவாறு அமுக்கிவிட்டாள் வளர்மதி. வளர், இது அண்ணா வர நேரம்தான், நீ கால் பண்ணி எனக்கு கால்வலி டேப்லெட் வாங்கிட்டு வர சொல்றியா ப்ளீஸ்? சரி சொல்றேன் என்றவாறு அகிலனுக்கு அழைக்க அதே நேரம் அவனோ டிராவலில் இருந்தான். சிறிது நேரம் அழைப்பு போய்கொண்டே இருக்க அழைப்பினை எடுத்த அகிலன், சொல்லு மதி என்றான். அகில், நீங்க வரும்போது கீர்த்திக்கு டேப்லெட் வாங்கிட்டு வந்துடுறீங்களா? மதி, நீ என்ன சொல்ற எனக்கு புரியல, இங்க கொஞ்சம் டிராஃபிக்கா இருக்கு, நான் காரை நிறுத்திட்டு பேசுறேனே. சொல்லு முடிக்கும் முன்னே அவன் லைன் கட்டாக டிராவலில் இருக்கிறான் என்பதை அறிந்தவளோ பதற்றத்துடன் தன் கைபேசியை தவற விட்டாள். வளர் என்னாச்சு என்றவாறு மெல்ல எழுந்து கீர்த்தி வர, கீர்த்தி அகில் டிராவல்ல இருக்கான்னு தெரியாம நான் அவருக்கு ஃபோன் பண்ணிட்டேன். சரி வளரு, அதுக்கு என்ன? இல்ல நான் அவரு மனம் முழுதும் தவிப்புடன் இப்போது இலாவிற்கு நடந்ததை நினைக்க அவளுக்கோ வியர்த்தி கொட்ட தன் கைபேசியை கீழிருந்து எடுத்தாள் வளர்மதி. திடீரென்று அவன் அழைப்பு துண்டித்ததை நினைத்தவள் மறுபடியும் கீர்த்தியின் மொபைலிலிருந்து தன்னவனுக்கு அழைக்க அவனுக்கோ அது செல்ல மறுத்தது. போன் வேற போக மாட்டேங்குது, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. மதியோ விழிகளில் நொடியில் கலங்க அழுகையுடன் கூறினாள். அதன் பின்னே சுதி கீர்த்திக்கும் இலாவின் நினைப்பு வர அவளின் தவிப்பு என்னவென்று புரிந்தது. வளர அண்ணனுக்கு ஒன்னும் ஆகாது, 10 நிமிஷத்துல வந்துருவான் பாரேன் என்க அவளோ அதை கேட்டு அகிலனின் வருகைக்காக தவிப்புடனும் அழுகையுடனும் காத்திருந்தாள் வளர்மதி. நன்றி.